ஒரு மனிதனுடைய வாழ்வு எப்போது முழுமை அடையுது? அவன் நல்லா படிச்சு வேலைக்கு சேர்ந்து நல்ல ஒரு வேலையில இருந்து அதுக்கு பிறகு திருமணம் முடிச்சு குடும்பம் குழந்தைகளோடு இருந்து ஒரு வீட்டை வாங்கிட்டு செட்டில் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னா அவனுடைய வாழ்க்கை முழுமை அடைஞ்சிருச்சு. அவன் வாழ்க்கையில செட்டில்டு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம்னா ரொம்ப ஒரு ஹாப்பியா ஒரு மனுஷனை நம்ம பாக்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆனா இந்த உலகத்துல ஒரு வீட்டை வாங்குவதற்கு அவன் எவ்வளவு முயற்சி செய்யறான், எவ்வளவு நேரங்களை அதற்காக செலவழிக்கிறான், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் சில சமயங்களில் மாற்றான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வீட்டுக்காக நாம் பயணம் செய்தோமே தவிர சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டுக்காக நாம் எத்தனை முறை முயற்சி செய்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நாளைக்கு பன்னிரண்டு ரக்காத் சுன்னத் எவன் ஒருவன் தொழுகிறானோ அவனுக்கு சொர்க்கத்தில் ஒரு வீடு இருக்குன்றான். சுபுவுக்கு முன்னால் இரண்டு ரக்காத்தும், லுஹருக்கு முன்னால் நான்கு ரக்காத்தும், லுஹருக்கு பின்பு இரண்டு ரக்காத்தும், மஹ்ரிபுக்கு பிறகு இரண்டு ரக்காத்தும், இஷாவுக்கு பிறகு இரண்டு ரக்காத். இப்படி ஒரு நாளைக்கு பன்னிரண்டு ரக்காத் சுன்னத் எவர் ஒருவர் தொழுகிறாரோ அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வீடு. இந்த உலகத்தை விட சொர்க்கத்தில் உள்ள வாழ்க்கை என்பது மிக சிறந்த ஒரு வாழ்க்கை. அதுதான் நிலையான வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை என்பது நிலையான வாழ்க்கை இல்லை. இந்த சுன்னத்தை இன்ஷா அல்லாஹ் முழுமையாக நம்மளுடைய வாழ்வில் செயல்படுத்துவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் சொர்க்கவாசியாக மாறும். ஜஸாக்கல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قد كان بي.